மற்றுமொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நெல்லையில் கொட்டி தீர்த்த தொடர் மழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது குறித்தான காட்சிகளை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், இப்ப தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது, தற்போதைய நிலவரம் என்ன? கரையோர பகுதி மக்களுக்கு என்ன எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது?
நிச்சயமாக பூர்ணிமா, நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே பரவலாக மழை பெய்து கொண்டு வந்தது. ஆனால் இந்த நிலையில் tirunelveli, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட 9 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது வானிலை மையம் மூலமாக. இந்த நிலையில் நேற்று மாலையிலிருந்து நெல்லை மாவட்டத்தில் விட்டு விட்டு கனமழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. நேற்று இரவு மிக அதிக கனமழை என்பது பெய்ததன் காரணமாக நெல்லை மாவட்டத்தில் பல்வேறு சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடின. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பலத்த மழையின் காரணமாக பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு ஆகிய அணைகளுக்கும் நீர் வரத்து என்பது அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் இன்று தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக தாமிரபரணி ஆற்றில் கரை புரண்டு தண்ணீர் ஓடுகிறது. நெல்லை சந்திப்பில் உள்ள குறுக்குத்தரையில் உள்ள தாமிரபரணி ஆற்றில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் அது வெள்ள நீர் சூழ்ந்தது. அங்குள்ள மண்டபத்திற்குள்ளும் வெள்ள நீர் என்பது புகுந்ததன் காரணமாக அப்பகுதியில் யாரும் பொதுமக்கள் யாரும் குளிப்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை. இதே போல tirunelveli மாவட்டத்தில் தாமிரபரணி ஆற்றில் தொடர்ந்து தங்களுடைய காற்றாற்று வெள்ளம் என்பது மிக அதிகமாக வருவதன் காரணமாக tirunelveli மாவட்டத்தில் உள்ள பொதுமக்கள் யாரும் தாமிரபரணி ஆற்றில் குளிக்கவோ அல்லது பார்வையிடவோ செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் என்பது தெரிவித்துள்ளது. தொடர்ந்து நெல்லை மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பலத்த மழையின் காரணமாக மேலும் தாமிரபரணி ஆற்றில் மிக அதிகமாக தண்ணீர் வரத்து இருக்கும் எனவும் நெல்லை மாவட்ட நிர்வாகம் என்பது தெரிவித்துள்ளது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி செல்வராஜ்.